ரைட் அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் நீங்கள் நான் என்ன கேட்க விரும்புகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து லா படிச்சிருக்கீங்க கேம்பிரிட்ஜ் போய் லா படிச்சிருக்கீங்க ஆனால் அதை நீங்கள் விருப்பப்பட்டு படிக்கல உங்கள் பேரண்ட்ஸ்க்காக படிச்சிருக்கீங்க அம்மாவும் வழக்கறிஞர் அப்பாவும் வழக்கறிஞர் அவங்க சொன்னதுனால அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக தான் நான் படித்தனும் ஒரு சில இன்டர்வியூஸ்லாம் நீங்கள் பேசிடுவீங்க இதை தாண்டி பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனும் படிச்சிருக்கீங்க அப்போது அரசியல் இல்லை அப்படின்னா நான் இந்த ப்ரொஃபஷனை தான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா சொல்கிறதுக்கு இல்லை இல்லை அரசியல் இல்லை அரசியலுக்கு வரணும்னு எனக்கு ஸ்கூல் காலத்திலருந்தே விருப்பம் தான் என்ன யாரும் நான் அரசியலுக்கு வரல எனக்கு நான் சின்ன இருந்தே அரசியலுக்கு வரணும் தான் எனக்கு விருப்பம் எனக்கு அதை விட ஒரு பெரிய ஆசை ஒன்று இருந்ததுன்னா லைஃப்பில் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் டென்னிஸ் பிளேயர் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது அது ஓரளவுக்கு டென்னிஸ் விளையாண்டேன் தேசிய அளவில் விளையாண்டேன் மாநில அளவில் விளையாண்டேன் அமெரிக்காவில் காலேஜுக்கு விளையாண்டேன் இங்கிலாண்டில் காலேஜுக்கு விளையாண்டேன் அதை தாண்டி ப்ரொஃபஷனலாக ஆட முடியலை ஆனால் ப்ரொஃபஷ்னலாக ஆடணும்னு ஆசைப்பட்டேன் ஆனால் இன்னும் டென்னிஸோடு எனக்கு இன்னும் நிறைய தொடர்பு உண்டு அதனால் பல ஆசைகள் உண்டு இப்போ தொழில் செய்கிறேன் அதே மாதிரி எனக்குன்னு பல இன்ட்ரெஸ்ட் உண்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு அதையெல்லாம் பர்சியூவ் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன் நான்